நான் உங்கள் கட்டிடத் தொழிலாளி பி ஸ்ரீரங்கன். வள்ளலாரின் சத்திய வார்த்தையை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நமது தெய்வம் அருட்பெருஞ்சோதி தெய்வம். நமது தெய்வத்தினுடைய புகழையும் பெருமையும் நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். நமது தெய்வத்தினுடைய பெருமையை வள்ளல் பெருமான் ஆறாம் திருமுறையிலே கவிதையாக எழுதியுள்ளார். நம் இறைவரானவர் அருட்பெருஞ்சோதியான ஒளியானவர் காலையிலும் காலையில் விடிந்ததும் ஒளியாக பூமிக்கு வருகின்றார். காலையிலே இரவு விடிந்ததும் காலையிலே நம் இறைவனானவர் வருகின்றார். நம் இறைவன் வரும்பொழுது சங்கு, வீணை, முரசு போன்ற நாத சத்தங்களும் கேட்குமா. அங்கனம் நாம் இறைவனை நினைத்து தியானத்தில் இருக்கும் பொழுது, இறைவனை நினைத்து கொண்டிருக்கும் பொழுது முரசு, சங்கு, வீணை, நாத சத்தங்களும் கேட்குமாம். அங்கனம் நம் வள்ளல் பெருமான் வாட்டத்தோடு இருக்கும் பொழுது நம் இறைவனானவர் சிலம்பொலி வாயிலாக நான் உனக்கு துணை இருக்கின்றேன் என்று சொல்லியுள்ளார். அந்த சலங்கையின் வாயிலாக அறிவுறுத்தியுள்ளார். அதை பிள்ளை பெரு விண்ணப்பத்திலே பதிவு செய்துள்ளார் நம் வள்ளல் பெருமான். வாட்டமோடு இருந்த சிறியனேன் தனது வாட்டமும் மாயை யாதிகளின் ஈட்டமும் தவிர்க்க திருவுளத்து இறங்கி என்னை ஓர் பொருள் என மதித்தே தீட்டரும் புகழ்சேர் திருவடி துணைகள் செலுத்திய திருச்சிலம்பொலி நான் கேட்டபோது இருந்த கிளர்ச்சியும் இந்நாள் கிளேசமும் நின் திருவுளம் அறியும் என்று கவிதை புனைந்துள்ளார். வள்ளல் பெருமான் வாட்டமோடு இருந்த சிறியேன் தனது வாட்டமும் மாயை ஆதிகளின் ஈட்டமும் தவிர்க்க திருவுளம் இறங்கி, நம் இறைவரானவர் திருவுளம் இறங்கி என்னை ஒரு பொருள் என மதித்தே தீட்டரும் புகழ்சேர் திருவடி துணைகள் செலுத்திய திருச்சிலம்பொலி நான் கேட்டபோதிருந்த கிளர்ச்சியும் இந்நாள் கிளேசமும் திருவுளம் அறியும் என்று கவிதை புனைந்துள்ளார். சிலம்பொலி என்பது நாத ஒலிகள். இந்த நாத ஒலி நம் இறைவனை நினைத்து கொண்டிருக்கும் பொழுது இந்த நாத ஒலிகள் கேட்குமாம். இதை வள்ளல் பெருமான் தன்னுடைய ஆறாம் திருமுறையிலே பதிவு செய்துள்ளார். ஆதலால் நம் இறைவனை வணங்கும் பொழுது, நினைத்து கொண்டிருக்கும் பொழுது நான் உனக்கு துணை இருக்கின்றேன் என்று சிலம்பொலி வாயிலாக அறிவுறுத்தியுள்ளார். நாமும் இறைவனையே நினைப்போம். இறைவனுடைய திருவடிகள் துணை என்று இந்த சங்கு.